திரு குமார், வெறும் பழிவாங்கலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுதா அமலாக்கத்துறை? அதுவும் அவகாசத்துறையா மாறி திரும்ப திரும்ப வாய்தா கேட்கிற நிலைமை, நிரூபிக்க முடியாம திணறாங்களா அமலாக்கத்துறை?
இல்லை, பொதுவாக விசாரணை ஏஜென்சிஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கிற புகார், அதுக்கப்புறம் ஆதாரங்கள், எவிடன்சஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அக்யூஸ்டை கைது பண்ணி இப்போ நீதிமன்றத்துக்கு கொண்டு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது, எஃப்ஐஆர் போட்டு சேர்த்துற வேண்டியது, அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் பண்ணணும். குற்றத்தன்மைக்கு தகுந்தாற் போல் வழக்குகள் நடக்கும். ஜாமீன் கொடுக்கறதுக்கு எந்தெந்த வழக்குக்கு எவ்வளோ நாள் கொடுக்கலாம், எதுக்கு எவ்வளோ எவ்வளோ நாள் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சட்டத்தில் இருக்கிறது தெளிவாக. இப்போ ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேச்சர் இந்த மூணுமே தனிப்பட்ட அமைப்புகள். ஜுடிஷியரி ஜுடிஷியரியை வந்து எக்ஸிக்யூ லெஜிஸ்லேச்சரில் ஏற்ற வேண்டிய சட்டங்கள், நிறைவேற்ற வேண்டிய தீர்மானங்கள் எல்லாத்தையும் எக்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து நிறைவேற்ற வேண்டியது. இந்த ரெண்டு பேரும் செய் இதில் குறைகள் இருந்தால் வந்தால் நீதித்துறையில் தலையிடலாம். இதுபோல் குற்றங்கள் வழக்குகள்லையும் கூட நீதித்துறைக்கு தனிப்பட்ட அதிகாரங்கள் இருக்கிறது. அதுதான் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னே செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸில் இந்த ரெண்டு துறையை விட்டு இல்லை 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 நான் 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 சொல்ல நான் இப்போ சொல்ல போகிறது அதுதான்.
இல்ல திரு குமார், நான் நேரடியா கேட்கிறேன், அமலாக்கத்துறை சொல்லுங்க சொல்லுங்க.
நான் இப்போ சொல்ல போகிறது இதை சொல்லிட்டு சொன்னால் அது சரியாக இருக்குங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
ம் சரி. ம் ம்
ஆகையினால நாம் விசாரணை ஏஜென்சியை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, நீதித்துறையை அட்டாக் பண்ணுறோமாங்கிறது ஒரு புரிதலாக விளக்கணும்.
நீதித்துறை தாங்க அமலாக்கத்துறை மேல அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நிறைய கேள்வி கேட்கிறாங்க.
நீதித்துறை இல்லை இல்லை நீதித்துறை கேட்குற கேள்வி இதெல்லாம் நீங்கள் ஒரு நாள் ஒரு சாதாரண ட்ரையல் கோர்ட்டுக்கு போய் பாருங்கள்.
ம் ஆ
ஒரு வா வக்கீலுக்கும் ஜ ஜட்ஜிக்கும் ரெண்டு சைடு வக்கீலுக்கும் எத்தனை கேள்விகள், எத்தனை பதில்கள், இதெல்லாம் இதெல்லாம் பெரிய கேஸுங்கிறதுனால மக்களுக்கு வெளியே வெளிப்படையாக பேசுகிறோமே தவிர அன்றாட நடக்கிற கோர்ட்டுகளில் இது நடக்கிற விஷயங்கள் தான்.
ம் ஓகேங்க. இங்க நான் நீங்க ஐந்தாயிரம் வழக்குகள் போட்டு நாற்பது வழக்குகள்ல தான் நீங்க வந்து அதுல குற்றத்தை நிரூபிச்சிருக்கீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் மூணு பேர் கேட்கறாங்க அப்படின்னா அது வந்து வெறும் ஆர்குமெண்ட்னு கடந்து போவீங்களா?
புரிதலுக்காக ஒரு கேள்வியை கேட்பாங்க. இல்லை அந்த கேஸ் இல்லை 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 இது நியாயம் இல்லை இல்லை அது நீங்கள் கேட்குறது ரொம்ப நியாயமானது தான்.
ஆ ஆ
நான் இல்லைன்னு சொல்லலை. கோர்ட்டில் அவங்க பல காரணங்களால் தகவலின் அடிப்படையில் கேஸை போடுறாங்க. யூ பல விஷயங்கள் வந்து கேஸை பார்ட்டியை அரெஸ்ட் பண்ணி எவிடன்ஸை கலெக்ட் பண்ணதுக்கு பிறகு தான் அது கேஸுக்கு நிற்குமா நிற்காதாங்கிற நிலமெல்லாம் இருக்குள்ள கேசஸ் எல்லாம் இருக்கிறது.
ம் சரி.
அது சாதாரண விஷயத்தில் சாமானிய மனிதனுக்கும் பொருந்தும், பெரிய பவர்ஃபுல் அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும்.
ம்
ஆனால் நீதிமன்றத்துக்குன்னு கொண்டு போய் கொடுத்ததுக்கு பிறகு அதுக்கு பிறகு அவங்க வந்து அதுக்கு உரிய ஆதாரங்களை எடுத்துகிட்டு போய் அதை முறையாக முறைப்படுத்தலைங்கிறதுல தான் அவர் குற்றம், அவர் நீதிபதிகள் வந்து குறை சொல்கிறாங்க.
ம் ஆமா, அப்ப பழிவாங்கல் தானே?
இல்லை, அது பழிவாங்கல் இல்லை. அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ப்ராக்டிக்கல் பழைய விதிமுறைகள்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் சார்.
வேற
நீதித்துறையில் நீதித்துறையில் இருக்கிற நடைமுறைகள்,
யாரு? ஏங்க, பிஎம்எல்ஏ ஆக்ட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல
பிஎம்எல்ஏ அமெண்ட்மெண்ட்
நீதித்துறையில் இருக்கிற நடைமுறைகள், நீதித்துறை நீதித்துறையில் இருங்க ஆயிரத்தி சார் சார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் நீதித்துறை முத முதல்ல இந்தியாவுக்கு வந்தது.
தான் வந்து ஒரு பெரிய திருத்தத்தை கொண்டு வராங்க. ஏங்க, பண மசோதாவா மாத்தி மாநிலங்களவையில ஒப்புதல் பெறாமலே அதை நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் இருக்கு இன்னைக்கு. அவ்வளோ பவர்ஃபுல் இன்னைக்கு இடி.
அந்த நீதித்துறை அன்னைக்கு வகுத்த சட்டங்கள் எல்லாம் இல்லை, இன்னைக்கு பல சட்டங்களை பழசே வச்சு நம்ம இப்போ வச்சு வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, நீங்க நீதித்துறையை விட்டுருங்க. இல்ல குமார், இங்க அது ஏங்க பிஎம்எல்ஏ ஆக்ட் எப்பங்க வந்தது? நான் என்ன இங்க பாருங்க, ஒரு குமார், நீதித்துறையே விட்டுருங்க, நான் அமலாக்கத்துறையை நோக்கி மட்டும்தான் நான் கேட்கிறேன்.
நடைமுறைக்கு நடைமுறைக்கு பொருத்தமில்லாத பல விஷயங்கள் நீதித்துறை விசாரணை
அவங்க ஒவ்வொரு முறையும் அரெஸ்ட் பண்றாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. ஆனா திருப்பி கோர்ட்டினுடைய கண்டனத்தை கேட்டுட்டு ஒண்ணு அவங்க வெளியே ஜாமீன்ல வர்றாங்க, இல்ல மறுபடியும் அதே ஒரு நிலைப்பாட்டுக்கு போறாங்க. திண்டுக்கல்ல அரெஸ்ட் பண்றாங்க, ராஜஸ்தான்ல அரெஸ்ட் பண்றாங்க, பீகார்ல அரெஸ்ட் பண்றாங்க, டெல்லியில, மும்பையில, எல்லா இடத்துலயும் வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னா அப்ப ஈடிக்கு மட்டும் என்ன அந்த நேர்மைத்தன்மையை மத்தவங்க கிட்ட பரிசோதிக்கிறது?
பாம்பே சிக்கலான சார் சிக்கலான இல்லை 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 நான் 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 புனிதர்கள் என்று அவர்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல.
ம்
போலீஸு எந்த போலீஸுக்குமே அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அவங்களுக்கு நிறைய அதில் அதை வந்து முதல்ல பார்க்கறதுக்கு
ம் அழுத்தமா? அழுத்தம் இருக்குமா?
இல்லை அழுத்தம் இல்லை சார்.
ம்
போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வருது, ஒரு புகார் வருதுன்னா அது பார்க்கும்போது முதல்ல பெருசாக தெரியும்.
ம்
இப்போ நமக்கு தெரியுதுல்ல, பேப்பரில் நியூஸில் நியூஸில் வந்த உடனே அப்படி இப்படியா இருக்கும் இப்படி இருக்குமா நம்ம நினைக்கிறோம்.
ம் ம்
அப்போ கிட்ட போய் அதுக்கு அதுக்குரிய ஆதாரங்கள் இதெல்லாம் சாட்சியங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து அவங்களுக்கு நிறைய முரண்பாடுகள் வரும்.
ம் ம் ம்
அதெல்லாம் டேலி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
இதுக்கிடையில் எதிர்தரப்பு வக்கீல் கோர்ட்டுக்கு வரமாட்டார்.
ம்
நீதிமன்றத்தில் ஆயிரத்தெட்டு நடைமுறைகள் இருக்கிறது.
ம்
ஒரே ஒரு சின்ன சிக்கல்னாக்கா அது அதை கிளியர் பண்ணி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும், ஆறு ஏழு மாதம் மினிமம் ஆகிடும் கோ கோர்ட்டுகளில்.
ம் ம்
ஒரு ஒரு சின்ன த ஒரு சின்ன டெக்னிக்கல் எரராக இருந்தால் கூட அதை அந்த எரரை சரி பண்ணி வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகிடும்.
சரி.
இப்படி தான் நீதிமன்ற நடைமுறைகள் இருக்கிறது.
ம்
அதில் இந்த விஷயத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய விஷயத்தில் கம்ப்ளைண்ட்டு புகார் அவருக்கு எதிரானவர்களை கொண்டு அவங்க மேலெல்லாம் கேஸை போட்டு ஒவ்வொருத்தருக்கும் வ வக்கீலை வச்சு அதில் அதை டிலே பண்ணுறதுக்கு அதில் ஆயிரத்தெட்டு வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் யார் டிலே பண்றா?
அது நம்ம வெறும் அமலாக்கத்துறை இல்லை இல்லை அந்த அந்த எதிர் யாராவது ஒரு வக்கீல் வரலன்னா கூட அந்த கேஸ் அன்னைக்கு நடக்காது.
யார் டிலே பண்றது? யாருங்க வாய்தா கேட்கறது?
இல்லை இல்லை அவங்க மேலே இவர் மேலே பணம் மோசடியில் பணம் மோசடி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே
சார்
இங்க
கேஸ் போட்டிருக்குல்ல.
நீதிமன்றங்களில் டிவியில பார்த்துட்டு வந்து பேசுறாரா சார்?
பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க செந்தில் பாலாஜி நிரபராதியா இல்லையான்னு இங்க நம்ம ட்ரையல் நடத்தல, அதை விட்டுருவோம். அவருக்கான சட்ட வாய்ப்புகளை திட்டமிட்டு அமலாக்கத்துறை தடுக்கிறதா மறுக்கிறதா அப்படிங்கிறதா விஷயங்க.
இல்லை போலீஸுக்கு பல சிக்கல்கள் இருக்குது சார். இப்போ விசாரணை ஏஜென்சிக்கு பல இல்லை இல்லை இருக்கு இரு இல்லை இருக்கு வேணும்னு இதுக்கு அரசாங்கத்தை இல்லை இல்லை இதுக்கு அரசாங்கம் இல்லை இதுக்கு அரசாங்கத்தை நீங்களே நல்லா கேள்வி கேட்டு congress இருக்கும்போது நடந்தது நீங்கள் சொன்னீங்க.
அந்த சிக்கல் நமக்கு எதுக்குங்க? சட்டப்படி நடக்கிறதா அமலாக்கத்துறைக்கு சிக்கல் இருக்குங்கிறத பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும்? நமக்கு என்ன கவலை அதை பத்தி? ம்
அது எல்லா அரசாங்கம் இருந்தாலும் இது இது நடக்கத்தான் செய்யும்.
அப்போ ஒத்துக்கிறீங்க அரசியல் பழிவாங்கல்னு?
இல்லை எல்லா அரசியலும் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. அந்த சிக்கலை சில சிக்கல் என்ன என்ன சிக்கல்னு கேட்டால் போலீஸுக்கு சார் போலீஸுக்கு ப்ராக்டிக்கலாக நிறைய போலீஸுக்கு ப்ராக்டிக்கலாக
சிக் உங்களுக்கு தாங்க இப்ப சிரமமா இருக்கு சார். அதை பத்தி குமாருக்கு என்ன
இல்ல தமிழரசன்,
நீதிமன்றத்தில் இல்லை எனக்கு இல்லை இல்லை
கவலை, நமக்கு என்ன சார் கவலை?
தமிழரசன் ஒரே கேள்வி,
எனக்கு புரியல.
நீதிபதி கேட்ட கேள்வி நீதிபதி
தமிழரசன்
நீதி நிலைநாட்டப்படணுமா இல்ல?
ஏன் கேட்டாருன்னு கேட்டீங்கல்ல.
இங்க பாருங்க,
இல்லை இல்லை நீதிபதி ஏன்
தமிழரசன்
போலீஸுக்கு சிக்கல் தேவையா,
சார்
ஒரே கேள்வி,
நீதி நிலைநாட்டப்படணுங்கிறது கரெக்டா?
இல்லை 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 உங்களுக்கு இந்த பிரச்சனைக்குங்க இந்த பிரச்சனைக்கு
ஒரே ஒரு கேள்வி. அந்த
சிக்கல்கள்லாம் ஏன் எதிர்கட்சி தலைவர்கள் மீது மட்டும் வருது?
என்ன என்ன தீர்வுன்னு தெரியணும்னு விரும்புறீங்கன்னா, இந்த பிரச்சனை இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறது,
ஆ
இதுக்கு மட்டும் ஒரு கேள்வி கேளுங்க.
ம்
இடியை பார்த்து போலீஸ் வந்து இப்படியெல்லாம் கேள்வி கேட்க, நீதிமன்றம் இப்படி கேட்கறது, நீதிபதிகள் இப்படி கேட்கிறார்களேன்னு தான் நீங்கள் கேட்டீர்கள்.
ம்
அதற்கு தான் நான் இவ்வளவு காரணங்களை சொல்லுகிறேன்.
ம் அது சிக்கலா அத்துமீறலாங்க?
இதற்கு அதற்கு தான் நான் இவ்வளவு விளக்கத்தை கொடுக்கிறேன். அத்துமீறல்லாம் ஒன்றும் கிடையாது சார்.
ஒண்ணு இல்லைங்க.
சார் அத்துமீறலுக்கு சார் அத்துமீறல் இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தில் என்ன அத்துமீறல்?
இன்னொரு கேஸ் உங்களுக்கு படிச்சு இல்லைங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சத்தீஸ்கர் செந்தில் பாலாஜியை கூட விட்டுருவாங்க, அமலாக்கத்துறையை பத்தி பேசுறோம். இன்னொரு கேஸ்ல அவங்க சொன்னதை நான் கேட்கிறேன். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் குடிமக்களுக்கு எதிராக அமலாக்கத்துறை பிப்டி அந்த விதி பிஎம்எல்ஏவை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. சாமானியர்களை துன்புறுத்துவதை எந்த விதத்திலும் அமலாக்கத்துறை நியாயப்படுத்த முடியாது. நீதிமன்றத்திற்கும் சட்டத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை அமலாக்கத்துறைக்கு உள்ளது. பிப்ரவரி மாசம் அமித் கத்தியால்னு ஒரு நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு டாக்டர் பரிசோதிக்கிறதுக்கு கூட இவங்க விட மாட்டேங்கிறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு வந்து அமலாக்கத்துறைக்கு ஒரு உரிமை இருக்கு, அதிகாரம் இருக்கு?
அந்த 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 நீதிபதியினுடைய கனத்த இதயத்தோடு இந்த வார்த்தையை சொன்னார்.
ஆ
நானும் படித்தேன்.
ஆ
அந்த மாதிரி நீதிபதிகள் இருக்கிறது அது வந்து அவங்களுக்கு சரின்னு சரியில்லை, அன்ப்ரொசீஜரலாக இருக்கிறது.
ம் ம்
இந்த காலதாமதம், இந்த கோர்ட்டுக்கு வந்து செய்ய வேண்டிய முறைகளை சரியாக செய்யலைன்னா, கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு சரியாக அப்பியர் ஆகலைன்னா, கோர்ட்டுக்கு உரிய உரிய காலத்தில் அந்த பேப்பர் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணலைன்னா நீதிபதிகள் கடுமையாக டென்ஷன் ஆகி அவங்க பேசுவாங்க.
ம்
நான் நிறைய பார்த்துருக்குறேன்.
சார், இந்த பொழிப்புரை வேணாம் சார்.
ப்ரொசீஜருக்குள்ளேயே திரும்ப
இதெல்லாம்
நான் என்ன கேட்கிறேன், இல்லைங்க, நீதிபதி சொன்ன வார்த்தைகளுக்கான விளக்கம் வேண்டாம்.
பேசுறாருங்க.
அப்படித்தான் அமலாக்கத்துறை இருக்குதா? இந்த மாதிரி ஒரு பத்து கேஸ்ல வந்து நம்ம எடுத்து பார்க்க முடியும். அப்ப அமலாக்கத்துறையின் ஒட்டுமொத்த செயல்பாடுமே அப்படித்தான் இருக்குதாங்கிறதா மேட்டர்.
அப்படி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு கேஸில் ஒன்று ரெண்டு கேஸில் அவங்களுடைய கவனக்குறைவு இருக்கும், இன்வால்மெண்ட் குறைவு இருக்கும், அதுக்கு பல கேஸ்கள் இருக்கும்.
சொல்ல முடியாதா? ம் ம் யாரு?
இதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
செந்தில் பாலாஜி மேல கவனக்குறைவா இருக்கும், ஹேமந்த் சோரன் மேல ஹேமந்த் சோரன் மேல கவனக்குறைவா இருக்கும், கவிதா மேல, இவங்கெல்லாம் யாரு?
செந்தில் பாலாஜி இல்லை சார், இடிக்கு சொல்கிறேன், இடிக்கே இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட் சார் இல்லை சார், இல்லை சார், நான் இல்லை இல்லை இப்போ இந்த இந்த பர்டிகுலர் விஷயங்களில் பெரிய பெரிய கேஸ் தான் இதில் சிக்கும்.
சாதாரண ஆட்களா? ம்
அந்த கேஸுகளில் நிறைய கேஸுகள் இருக்குது. எல்லா கேஸுகளும் ஆதாரங்களை தயார் பண்ணணும், கோர்ட்டுக்கு போகணும், வரணும், இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது.
ம் சரி, திண்டுக்கல்ல ஒரு அரசு மருத்துவர்கிட்ட இருபது லட்ச ரூபா வாங்கினாங்களே, அது ரொம்ப பெரிய கேஸ் அது.
நான் இல்லைன்னே சொல்லலை சார். உங்கள் வாதத்தை நான் ப பப்ளிக் சைடில் நான் அதை வரவேற்கிறேன்.
ரைட், நன்றி.
ஆனால் ஆனால் அதில் போலீஸ்க்கு அதில் நிறைய சிக்கல்கள்
ம்
இல்ல
இருக்கிறது. அதை
போலீஸ் சிக்கலை பத்தி குமாருக்கு
தமிழரசன்,
சார் இல்லை சார், இல்லை இல்லை,
என்னங்க கவலை? எனக்கு புரியலங்க.
இல்ல அந்த சிக்கல்கள்
நீங்கள் போலீஸ் சிக்கலுக்காக நான் பேசலை. நீ நீங்கள் ஏன் நீ சார் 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 அமலாக்கத்துறை அமலாக்கத்துறைக்கு நான் ஏன் அதை சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை ஏன் வரேன்னா இவங்க உடனே அரசாங்கம் இல்லை இல்லை அரசாங்கத்தினுடைய இல்லை இல்லை அரசாங்கத்தினுடைய அடியாளாக மாறி இவங்களுக்கு இண்டிவிஜுவலுக்கு எதிராக ஈடு இருக்கிறதுங்கிற மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அதை சொல்லுகிறேன்.
அமலாக்கத்துறைக்கு சிக்கல், போலீஸுக்கு சிக்கல் எல்லாம் நீங்க ஏன் அங்க நின்று ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க? நீதி வேணுங்கிறதா உங்களுடைய பாயிண்டா இருக்கணும். அமலாக்கத்துறைக்கு சிக்கல் இருக்குங்கிறத பத்தி நீங்க என்ன நியாயப்படுத்துறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? ம் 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 சரி, ம்
அவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களுக்கு நிறைய அதில் அந்த அந்த அதை அதை கோஆர்டினேட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கிறது.
அதை தாங்க நீங்க நாலு தடவை சொல்லிட்டீங்க.
அந்த
சின்ன குறுக்கீடு,
சரி, சுருக்கமா.
கோஆர்டினேஷன் ஏன் எதிர்கட்சி தலைவர்களுக்கு மட்டும்தான் நடக்குதுன்றது தான் நான் என்னுடைய கேள்வி.
சுரு சுருக்கமா சுருக்கமா சார்.
ரைட் குமார்.
அவர் நண்பர் சொல்கிறது எனக்கும் அந்த மாதிரி தான் ஃபீலிங் இருக்குது. ஏன்னா அது கிடைக்கும், கிடைக்கத்தான் கொடுத்து தான் ஆகணும்.
ஜாமீன் கிடைச்சிரும்னு.
நீதித்துறைங்கிறது நீதித்துறை அப்படி இப்படி இப்படிலாம் பேசுனது, கோர்ட்டில் நடந்த ஆர்குமெண்ட்டு, போலீஸை திட்டுறது, வாதியை திட்டுறது, பிரதிவாதியை திட்டுறது, இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும்.
ம் ம்
ஆனால் நீதித்துறைக்கு நீதிமன்றத்துக்கு ஒரு கட பொறுப்பு இருக்குது. ஒருவரை எத்தனை எவ்வளோ நாளைக்கு தான் வைக்க மு வைக்க முடியும், அந்த இந்த வழக்குகளில் எவ்வளோ நாள் வைக்க முடியும்னு ஒன்று இருக்குது.
ம்
அந்த முடிவை நீதிபதிகள் எடுத்தாங்கன்னா அதை யாரும் இடி இல்லை யாரும் போனாலும் அதை தடுத்துட முடியாது.
ம் ம் ம்
அவங்களுக்கு ஸ்பெஷல் பவர் அது. அந்த அதிகாரத்தில் அவருக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகி இருக்கிறது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஓகே,
இடியை
இல்ல,
சுருக்கமா சில வார்த்தை மட்டும்.
இடியை தாண்டி நீதிபதிகளுக்கு நீதிமன்றத்துக்கு அதிக அதிகாரம் இருக்கிறது. அவர்கள் எடுக்கிற முடிவை யாரும் கொஸ்டினே பண்ண முடியாது.
அது சட்டப்படி தான் பண்ண முடியும்.
அப்பீல் அப்பீலுக்கு போகலாமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது.
ஓகே ஓகே
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
அவங்க தான் கேட்குறாங்க, ஏன் வந்து இப்படி நடத்தாம இன்னும் வந்து இது பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
ஒரு ஒரு வழக்கு ஒரு வழக்கு த ஒரு ஒரே ஒரு வழக்கு ஒரு செகண்டில் முடிச்சிடுறேன். தமிழ்நாடு அரசுக்கும் இந்தியா சிமெண்ட்ஸுக்கும் ஒரு வழக்கு நடந்தது, எண்பத்தொம்போதுலேருந்து நடந்தது.
ம் ம்
அது இப்போ தான் டிஸ்போஸ் ஆகிருக்கு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் கனிம வள வழக்கு.
ம்
இந்த வழக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு நடுவில் பாருங்கள், பத்து இருபத்தி
அது வரையும் ஜெயில இருந்தாங்க யாராவது,
அதனால
முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு சார்.
அது வரையும் யாராவது ஜெயில இருந்தாங்களா?
முப்பத்தஞ்சு வருஷம். இதை போல ஒரு பத்து வழக்கு
நன்றி
இப்போ
இருக்கு.
நன்றி சூர்யா.
ஒரு கேள்வி அதான்.
இதை போல ஒரு பத்து
முடிங்க
இல்ல இல்ல
வழக்கு என்னால் சொல்ல முடியும்.
முடிங்க முடிங்க சூர்யா. ஓகே, நன்றி
இடி இவ்வளோ
ஒரு கேஸ் முப்பத்தஞ்சு
நன்றி, முடிங்க முடிங்க.
இடி.
வருஷம் ஆகுது. இப்போ இது இது இந்த
அது வரையும் முப்பத்தஞ்சு
சரி, வெயிட் வெயிட்.
பிரபலமான கேஸ்னால நம்ம
வருஷம் ஜெயில யார்
சரி.
விவாதிக்க.
இருந்தான்னு கேளுங்க.